வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. குறுந்தொகையில் 201ஆம் பாடலான குறிஞ்சித்திணையில் தலைவி கூற்று கண்டு சுவைப்போம் வாருங்கள். அதாவது இது தோழிக்கு தலைவி என்ன சொல்கின்றாள் என்று காண்போம். அப்போ தோழி ஏதோ ஒன்று கேட்டிருப்பாள், அதற்கு தலைவி இவ்வாறு பதில் உரைக்கின்றாள். அதுதான் திணை குறிஞ்சி. இயற்பெயர் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை என்று கூறுகின்றார்கள். பொதுவாக குறிஞ்சி என்றாலே கபிலர்தான் பாடியிருப்பார். அடுத்து இந்த பாடலினுடைய கூற்று விளக்கம் என்னன்னு பார்ப்போம். திருமணத்திற்கு பிறகு தலைவனும் தலைவியும் தங்கள் இல்லத்தில் வாழ்கிறார்கள். தலைவியை காணாத தோழி அங்கு வருகிறாள். அப்பொழுது நீ திருமணம் நடைபெறும் வரை பொறுமையாக எப்படி இருந்தாயே, அது எவ்வாறு உன்னால் முடிந்தது என்று தோழி கேட்கிறாள். அதற்கு அந்த தோழியின் கேள்விக்கு தலைவியின் மறுமொழியாக இப்பாடல் அமைந்துள்ளது. அது எவ்வாறு என்று காண்போம். அதாவது தலைவனும் தலைவியும் மணந்து கொண்டு இல்லறம் நடத்தும் மனைக்கண் சென்ற தோழி, இல்லறம் நடத்துகின்ற வீட்டின்கண் சென்ற தோழி வரைந்து கொள்ளும் வரையில் நீ வேறுபடாமல் எங்ஙனம் ஆற்றியிருந்தாய்? அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி நீ எப்படி அவர் திருமணம் செய்து கொள்ளும் வரை பொறுமையாக இருந்தாய் என்று கூற, அப்பொழுது தலைவி நான் அங்ஙனம் ஆற்றியிருக்கும் வண்ணம் அயன்மனை கிழத்தி முன்பு தலைவன் வரவை கூறினாள். அயன்மனை கிழத்தின்னா பக்கத்து வீட்டில் இருக்கின்ற பெண். அவ ஒரு நல்ல மொழியை கூறினாள். எப்படியும் அவர் வந்துடுவார் என்று வரைவை விரைவில் திருமணம் செய்து கொள்வார் என்று கூறினாள். அவள் வாழ்க என்று தலைவி சொல்லுகின்றாள். அந்த பாடலின் பொருளை சுவைப்போம் வாருங்கள். பாடலை காண்போம். அமிழ்த உண்க நம் அயலில் ஆட்டி பால் கலப்பன்ன தேக் கொக்கு அருந்துபு நீல மென்சிறை வள்ளுயிர் பறவை நெல்லியம் புலி மாந்தி அயலது முள்ளில் அம்பனை மூங்கில் தூங்கும் கழை நிவந்து ஓங்கிய சோலை மழைகெழு நாடனை வருமென் றாளே. இப்பொழுது இந்த பாடலை கொண்டு கூட்டி மாற்றி பொருள் கொள்ளலாம் வாருங்கள். அதாவது அமிழ்தம் உண்க நம் அயலில் ஆட்டி என்ற அந்த வரிகளை நிறைவில் போட்டு அதற்கடுத்துள்ள வரிகளை சுவைப்போம் வாருங்கள். பால் கலப்பன்ன தேக்கொக்கு அருந்துபு.
நீலம் மென்சிறை வல்உகிர் பறவை நெல்லியம் புளி மாந்தே அயலது முள்ளில் அம்பணை மூங்கில் தூங்கும் கழை நிவந்து ஓங்கிய சோலை மலைகெழு நாடனை நம் அயல்இல் ஆட்டி வரும் என்றாள் அவள் அமிழ்தம் உண்க என்று சொல்லுகின்றாள். அப்பொழுது இந்த பாடலினுடைய உரையை சுவைப்போம். தோழி பாலை கலந்தாற் போன்ற மென்மையான இனிமையுடைய தேமாம்பழத்தை தின்று, தேமாம்பழம் என்பதுதான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாடல் வரிகளில், தேக்கொக்கு என்று சொல்லியிருக்கின்றார்கள். கொக்கு என்றால் மாமரம். அப்போ இந்த மாமரம் என்பதற்கு கொக்குன்னு ஏன் பயன்படுத்தி இருப்பாங்கன்னா, உயரமாக இருப்பதனால், கொக்கு உயரமாக இருப்பதை போன்ற உயரமான மாமரம் என்று குறித்திருக்கலாம். அப்போ தேமாம்பழத்தை அந்த உயரமான மாமரத்தில் பழுத்த மாம்பழத்தை தின்று நல்லா சுவையாக சுவைத்து, பாலை கலந்தால் இன்னும் எவ்வளவு சுவையாக இருக்குமா மாம்பழத்தில் நன்றாக காய்ச்சிய முற்றி காய்ச்சிய பால், அதில் மாம்பழத்தையும் கலந்தால் பாலின் சுவையும் கனிந்த மாம்பழத்தினுடைய சுவையும் எவ்வாறு இனிமையாக இருக்குமோ அவ்வாறு அதை தின்று பின் கரிய மெல்லிய சிறகுகளை உடைய சிறகுகளையும் கூரிய நகங்களையும் உடைய வௌவால், அதுதான் வல் என்றால் கூர்மை, உகிர் என்றால் நகம். அப்படி நன்றாக கரிய மெல்லிய சிறகுகளையும், வௌவாலுக்கு கருப்பு சிறகு இருக்கும் இல்லையா, அதனுடைய உருவமே கருப்பு நிறம் இல்லையா, அந்த மெல்லிய சிறகுகளையும் அதில் கூரிய நகங்களையும் உடைய வௌவால் இப்படி மாங்கனியை எதனுடன் பாலுடன் சேர்ந்த மாங்கனியை தின்று பின் என்ன செய்கின்றது, நெல்லியின் புளித்த காயை உண்டு. அப்போ புளிப்பாக இருக்கின்ற நெல்லிக்காயை உண்டு அருகில் உள்ள முள் இல்லாத அழகிய பருத்த மூங்கிலின் கண்ணே தொங்குகின்றது. முள் இல்லாத பக்கத்தில் இருக்கின்ற பருத்த மூங்கிலின் கண்ணே தொங்குகின்றது. அத்தகைய மூங்கில்கள் உயர்ந்து வளர்ந்த சோலைகளையுடைய, அப்போ இந்த வளமான இப்படி மூங்கில்கள்லாம் வளர்ந்து உயர்ந்து வளர்ந்த சோலைகள் மிகுதியாக உடைய மலைகள் பொருந்திய நாட்டையுடைய தலைவன். குறிஞ்சி என்றாலே மலை வந்துவிடும். அப்போ அப்படிப்பட்ட வளமான மலைகள் உடைய பொருந்திய நாட்டையுடைய தலைவன் என்னை திருமணம் செய்து கொள்வதற்காக வரப்போகின்றான் என்று நமது அடுத்த வீட்டு பெண்மணி, அயலகத்தில் உள்ள பெண்மணி, அயல் வீட்டில் உள்ள பெண்மணி கூறினாள். ஆகவே அவள் அமிர்தத்தை உண்பாளாக. இங்கு அமிர்தத்தை உண்பாளாகன்னா என்ன பொருள் கொள்ளலாம்? அவள் அமிர்தம் உண்டால் இறப்பு என்பது இல்லாமல் வாழலாம் நீண்ட நாள். அதுபோல நீண்ட நாள் அவள் வாழ்வாளாக என்று வாழ்த்துகின்றாள். அமிர்தத்தை உண்பாளாக என்று கூறுவது. இதில் இன்னும் அதாவது சிறப்பு குறிப்பாக சொல்லணும்னா, இனிய தேமாம்பழத்தை உண்ட வௌவால் பின்பு புளிப்புச் சுவையுடைய நெல்லிக்காயை உண்டு முள்ளில்லாத மூங்கிலில் தூங்கியது போல கள ஒழுக்கத்தில் இன்பத்தை துய்த்த தலைவன் அவ்வின்பத்திற்கு மாறாகிய இன்னல்களையும் அடைந்து பின்னர் தலைவியை திருமணம் செய்து கொண்டு இன்பமாக வாழ்கிறான். அப்போது இந்த களவு காலத்தில் தலைவியை அடைய முடியாத இடரூர்கள் இன்ன துன்பங்கள் இடையீடுகள் வந்தாலும் அதனையும் தாங்கிக் கொண்டு எப்படி முதலில் சுவையான மாம்பழம் பாலுடன் கலந்த இனிய மாம்பழத்தை உண்டு மகிழ்ந்து பின் புளித்த நெல்லிக்காயை உண்டு அப்படியே முள்ளில்லாத அந்த மூங்கிலின் மீது தொங்கிக் கொண்டிருக்கின்ற வௌவால் மிகுதியாக மரங்களை உடைய மலைநாட்டுக்கு தலைவன். அது எப்படி இயற்கை இருக்கின்றதோ, ஒரு வௌவால் இருக்கின்றதோ, அந்த வௌவாலினுடைய அறிவியல் தன்மையை தெரிஞ்சிருக்கார் பாருங்க. அப்படி இருக்கின்றதோ அதுபோல நம்முடைய தலைவன் நம்மோடு களவு காலத்தில் ஒழுகி இருந்த பொழுது இன்பத்தையும், பிரிந்து இருந்த பொழுது வரைவிற்காக சில சூழ்நிலைகள் தலைவியை விட்டு பிரிந்திருந்த பொழுது துன்பத்தையும், அப்போ தலைவியும் துன்பத்தை அனுபவித்திருப்பாள், தலைவனும் பிரிவினால் துன்பத்தை அனுபவித்திருந்தார்கள். இப்பொழுது முறையாக வரைவு மேற்கொண்டு இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதனை கண்ட தோழி அந்த சிறிது காலம் பிரிவு எப்படி ஆற்றியிருந்தீர் என்று கேட்க, அப்பொழுது தலைவி இவ்வாறு அயலகத்து பக்கத்து வீட்டு பெண்மணி என்ன சொன்னான்னா, விரைவில் இப்படிப்பட்ட வளமான நாட்டினை உடைய தலைவன் கண்டிப்பாக வருவான் என்று சொன்னாள். அந்த மொழிதான், சொற்கள் தான். அதாவது ஒரு துன்பத்தில் வருத்தத்தில் இருக்கோன்னும் பொழுது, மனச்சுமையோடு இருக்கோம் எனும் பொழுது பணம் பொருள் கூட தேவையில்லை, ஆறுதலாக ஒரு வார்த்தை, ஒரு பாசிட்டிவாக சொல்கிறாங்க இல்லையா, நேர்மறையாக, அப்படி சொல்லுகின்ற அந்த ஒரு சொல்லே வந்து இப்படியாக என்னை வருவார் என்ற நம்பிக்கையுடன் இருக்க வைத்தது. அதனால தான் நான் தலைவன் வரும் வரை, அதாவது வரைவு மேற்கொள்ளும் வரை, வரைவுன்னா திருமணம், திருமணம் மேற்கொள்ளும் வரை பொறுமையாக காத்திருந்தேன் என்று மனிதனுடைய மன எண்ணத்தையும் இந்த வௌவாலினுடைய அறிவியல் தன்மையையும் பண்பையும் உணர்ந்து அப்பொழுதே அறிவியலாகவே வாழ்ந்திருக்கின்ற நம்முடைய முன்னோர்களின் அறிவியல் திறத்தினையும் இந்த பாடலின் வழி உணர்ந்து கொள்கின்றோம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.